வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் மக்கள் ஒரு குறையை சொன்னால் அந்த குறைக்கான முடிவு கிட்டப்படும் அல்லது அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்கின்ற விடயத்தை நாம் பல செயல்களில் பார்த்திருக்கின்றோம். எனவேதான் மக்கள் எப் தங்களுடைய குறைகளை எப்படியாவது வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் சொல்லிவிட வேண்டும் என்கின்ற முயற்சியில் தொடர்ச்சியாகவே அவர்கள் அதற்கான நகர்வுகளை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்மால் அறிய முடிகின்றது. ஆனையிறவு உப்பளத்தில் நடந்திருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்தி பல செய்திகள் பரவலாக பேசப்படுகின்றன. தற்பொழுது அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற முயற்சிகள் எடுத்த பொழுது அதற்கு ஒரு சிலர் வேறு விதமான கதைகளை சொன்னார்கள் என்கின்ற செய்திகளும் வருகின்றது. மூன்று மாதத்திற்கு பின்பு இதற்கான முடிவை எட்டு எட்டலாம் என்று அரசு குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் அனைவரும் வேலைக்கு செல்லுங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டார் என்றும், மக்களுக்கான தீர்வை நோக்கிய ஒரு களமாக அது இல்லை என்கின்ற விடயமும் பரபரப்பாக பேசப்படுகின்றது. இதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை அழைத்து வந்து தங்களுக்கான அந்த பிரச்சனைகளை மையப்படுத்திய செய்திகளை அந்த மக்கள் வைத்தார்கள். அப்படி வைத்த பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், எனக்கு நேரம் கிடைத்தால் கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை குறித்து நான் பேசுவேன், உங்களுக்கான ஒரு முடிவை கொண்டு வருவேன் என்கின்ற உறுதியை அளித்திருந்தார். மக்கள் அந்த உறுதியையும் கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தங்கள் சார்ந்த பதிவுகளை வைப்பார் என்கின்ற நம்பிக்கையும் மக்கள் மன்றத்திலே இருந்தது. அதை தொடர்ச்சியாகவே நம்மால் பார்க்கவும் முடிந்தது. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இதை குறித்து பேசுவதற்கான ஒரு சிறப்பு கடிதத்தை கொடுத்திருந்தார் என்றும் அதற்கான வாய்ப்புகள் அவருக்கு வழங்கப்படவில்லை என்கின்ற விடயமும் இப்பொழுது முதன்மையான ஒரு தளத்திலே நிற்கின்றது. இந்த உப்பள பிரச்சனையை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன, என்ன விடயத்தை மையப்படுத்தி அரசாங்கத்திடம் பேசுவதற்கான களத்தை அவர் எடுத்தார், அல்லது சராசரியாக எல்லா அரசியல்வாதிகளும் சொல்வது போன்ற ஒரு பசப்பு வார்த்தையை தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாரா போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் கண்டிப்பாக தேடி அறிந்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. குறிப்பாக தமிழர்களுடைய பகுதியிலே உருவாகப்படுகின்ற உப்பானது கொழும்பு அம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு சென்று அங்கிருந்து பல நாடுகளுக்கு அவைகள் பிரித்து அனுப்பப்படுகின்றன. அங்கு அவைகள் தனித்தனியாக அவைகள் உரைகளில் போடப்பட்டு பிற நாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றன. ஆனால் இதனால் தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்கின்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது உற்பத்தி செய்யக்கூடியவர்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்படவில்லை என்பதும், அவர்களுக்கான ஊதியம் சார்ந்த விடயங்கள் சரியாக வழங்கப்படவில்லை என்பதும், அரசு திட்டமிட்டு வட அதாவது வடக்கு பகுதி கிழக்கு பகுதியை புறந்தள்ளிவிட்டு தென்னிலங்கைக்கு முதன்மை கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறதா என்கின்ற கேள்வியும் பரவலாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. தங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு எப்படி என்பதை அறிவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு உப்பள தொழிலாளர்கள் போராட்டத்தை அறிவிக்கின்றார்கள். இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்று தமிழ் சமூகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முதன்மை கொடுத்து அது பாராளுமன்றத்தில் இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு வந்த பொழுதெல்லாம் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டது ஒன்றுதான், அரசிடம் நாங்கள் இதை குறித்து பேசிவிட்டோம், மூன்று மாதத்திற்குள் இந்த பிரச்சனைக்கு முடிவுக்கு தெரிவித்து விடுவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அவர்களை வேலைக்கு போகச் சொல்லுங்கள், அவர்கள் வேலையை செய்து கொண்டே இருக்கட்டும், அரசு கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு தீர்வை தரும் என்று நம்புகிறோம் என்று அறிவித்து விட்டார்கள். ஆனால் போராட்டக்காரர்களுக்குத்தான் அந்த வலி வேதனை தெரியும். அவர்கள் எதற்காக போராடுகிறார்கள் என்கின்ற விடயமும் தங்களுக்கான மாற்று விடயம் அல்லது ஒரு மாற்று தளம் எப்படி அமையும் என்பதையும் அந்த போராட்ட களத்தில் நிற்கக்கூடியவர்களுக்குத்தான் தெரியும். அவர்களுடைய வேதனையை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவதில்லை. அவர்களை பொறுத்தமட்டில் அரசு அரசு சார்ந்தவர்களோடு எப்படி நெருக்கமாக பயணிக்க வேண்டும், அதற்கான களங்களை எப்படி உருவாக்க வேண்டும், அதற்கு நாம் எப்படி வில் போல வளைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற களங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதுதான் நாம் இப்பொழுது அறியக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றன. சராசரியாக எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் செய்யக்கூடிய விடயத்தை தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செய்திருக்கிறார்கள். தங்களுக்கான விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஓடோடி வந்து தங்களுடைய மனக்குமுறல்களை கொட்டிய அந்த மக்களுக்கான விடிவை மையப்படுத்திய ஒரு தளத்தை உருவாக்குவதற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தவறிவிட்டாராம். எல்லா அரசியல்வாதிகளும் சந்திக்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைக்காக நான் களத்தில் நிற்பேன், உங்களை விட எனக்கு வேறென்ன இருக்கிறது என்கின்ற ஒரு பசப்பு வார்த்தையை பேசுவார்கள். ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு பசப்பு வார்த்தையை தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கிறாரா? அதைத்தான் முன்னிலைப்படுத்தி கொண்டு அவருடைய செயல்பாடுகளும் அமைந்திருக்கிறதா என்கின்ற ஒரு பிரதான கேள்விகளோடு அது சார்ந்த விடயத்திற்குள் நாம் செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு தன்னிலை விளக்கமாக என்ன நடந்தது என்கின்ற விடயத்தை அவர் அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். அதிலே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படியெல்லாம் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதையும் மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் ஒவ்வொருவரும் பேசுவதற்கான களத்தை அங்கு இருக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பு, அதாவது அந்த குழுதான் அதற்கான முடிவை செய்ய முடியும். ஒரு பெரிய தலைவர்கள் தங்களுடைய கருத்தை பதிவிட வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் பதிவிடலாம். காரணம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பலம், எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற அந்தஸ்து, இதன் அடிப்படையில் அவர்கள் பேசுவதற்கு ஒரு களம் கிடைக்கும். ஆனால் சுயேட்சையாக போட்டியிட்டு செல்லக்கூடியவர்களுக்கு பேசுவதற்கான களம் கிடைக்கின்ற பொழுதுதான் அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை குறித்து, அதாவது தாங்கள் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனை, அது மக்கள் சார்ந்த பிரச்சனை, இவைகளை குறித்து பேசுவதற்கான ஒரு களம் அமையும் என்று குறிப்பிடுகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த உப்பள பிரச்சனையை எப்படியாவது நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அவர் மிக தைரியமாக அதற்கான ஒரு கடிதத்தையும் எழுதி தனக்கு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு தர வேண்டும், இது மிக முக்கியமான ஒரு விடயம், சமீப காலமாக அந்த மக்கள் தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய இன்னல்களை புரிந்து கொண்டு அதற்கான ஒரு விடியலை கொண்டு வருவதற்கான களத்தை எடுக்க வேண்டும், எனவே இதை ஒரு தீவிரமான விடயமாக கையில் எடுத்துக்கொண்டு எனக்கு பேசுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்ற ஒரு கணக்கீட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கடிதத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் கடிதத்தை கொடுத்த வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பேசுவதற்கான களம் கிடைத்ததா என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. பேசுவதற்கான களம் கிடைக்கக்கூடிய சூழலில் கண்டிப்பாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் உப்பள பிரச்சனையை மையப்படுத்திய விடயத்திற்கு ஒரு முதன்மை கொடுத்த ஒரு தளத்தை உருவாக்குவார் என்பது நிஜம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகள் இந்த விடயத்தில் எப்படி இருந்தது என்பதை மையப்படுத்தி அவர் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் தான் எழுதிய கடிதத்தின் சாராம்சங்கள் என்ன, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்றவற்றை எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல இன்னொரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மக்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நான் சிதைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பது பயணிக்கக்கூடிய ஒரு விடயத்தை நான் செய்தால் என்னை போல் ஒரு இனத்துரோகி யாராகவும் இருக்க முடியாது. எனவே இந்த மக்களுடைய குறைகளை கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு தூதுவனாகத்தான் என்னை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். எனவே உப்பள பிரச்சனையை கண்டிப்பாக நான் நாடாளுமன்றத்தில் பேசுவேன், அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். தற்பொழுது உள்ள சூழலில் மக்கள் மன்றத்தில் ஒன்று மட்டும் தெளிவாக இருக்கிறார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் நாம் ஒரு பிரச்சனையை சொல்லிவிட்டால் அந்த பிரச்சனை அது தீர்க்கப்படுவதற்கான ஒரு களத்திற்கான ஒரு தளத்தை நோக்கி சென்றுவிடும். அப்படித்தான் எல்லோருடைய நம்பிக்கையும் இருக்கிறது. உப்பள பிரச்சனையிலும் அந்த நம்பு நம் அந்த நண்பர்கள் அப்படித்தான் நம்பிக்கொண்டு இருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அதை எப்படி கொண்டு செல்ல இருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய பிரதான கேள்வியாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.